காங்கிரஸ் எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்கலன்னா ராகுல் காந்தி வந்து ஜெயிக்கலன்னா ராகுல் காந்தி வந்து விலகி இருக்கிறது தான் நல்லதுன்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு.
ஜெயிக்கலன்னா பிரசாந்த் கிஷோர் யாரு? அவர் ஒரு மாமா, டபர் மாமா, அதாவது ஒரு தரகர். அவர் ஒரு பிராமின் கம்யூனிட்டி சேர்ந்த சிறந்த மாமனிதர். நான் ஏன் கம்யூனிட்டி சொல்றேன்னா, அவங்க இப்படி தான் வேற இருப்பாங்க மக்களை. ஆமாம், நானும் பார்த்தேன் நியூஸில். அப்பா அவர் வந்து ஊகங்கள் வகிச்சு பணத்தை வாங்கிட்டு அறுநூறு கோடி ஆறாயிரம் கோடி இவ்வளோலாம் வாங்கிட்டு சில குள்ள நரித்தனம் பண்ணி எப்படி ஜெயிக்கிறதுங்கிறதுக்கு ஐடியா கொடுக்குறவர் தரகர் தானே. இப்போ ராகுல் காந்தி தகுதி இல்லைன்னா வேற யார் மோடியே வரணுமாமா? ஏண்டா முப்பத்தி நாலு வருஷமா அந்த குடும்பம் ராஜீவ் காந்தியின் மரணத்துக்கு அப்புறம் முப்பத்தி நாலு வருடமா எந்த அரசு பதவியிலையும் அதிகாரத்திலையும் இல்லை. அந்த குடும்பம் இல்லை. மன்மோகன் சிங் இருந்தார், சரியா? ஒரு இளம் தலைவராக ஊர்வலம் வர்றாரு, இந்தியா முழுக்க கால் கிடக்க அவ்வளோ பெரிய வாக்கிங் நடை பயணத்தை யாரும் பண்ணலை. ரெண்டாவது தடவை இப்போ பண்ணுறார். ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ தான் வரணுங்கிறது எல்லாரோட என்னோட இந்திய ஜனநாயக புலிகள் சார்பாகவும் முப்பத்தெட்டு இடங்கள்ல பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக ராகுல் காந்தி தான் சொல்கிறேன். அது ஏதோ வன்மத்தில் பேசுகிறார், இதுல இருந்து தெளிவாக தெரியுது அவருடைய கூற்று ஏற்புடையதல்ல, மடத்தனமானது. நான் பிரச்சாரத்துக்கு போன வரேன்.
சார், அதே மாதிரி நேற்று பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவருடைய ஊழியர்களிடமிருந்து நாலு கோடியும் அவருக்கு சொந்தமான ஹோட்டல் மற்றும் உள்ளிட்ட இடங்கள்ல வந்து சோதனை மேற்கொண்டிருக்காங்க.
ம் நாலு கோடியோ? ஓ ம்
ஆனா அவரு என்னன்றாருனாக்கா இந்த இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
ஆ உண்மை உண்மை அவர் சொல்றது அது ஏன் பணம், அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதே போல பார்த்தா
அனுப்பிச்சு விட சொல்லுங்க. எனக்கு பல ப்ரொடியூசர் பணம் தரல, அதெல்லாம் வாங்கி அங்கே தான் கொடுத்தா சொன்னாங்க. அவர் பணம் இல்லைன்னு சொல்லிட்டார்ல, அந்த பணம் என்னதுப்பா, அனுப்பிச்சு விடுங்கப்பா. அப்புறம்
அதே போல பாஜக வந்து எந்த காரணத்திலையும் நாங்க பணம் கொடுத்து வாக்கு சேகரிக்க வாக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க.
ஆ ஓ ஆ
அப்படி ஒரு பாஜக வேட்பாளர் சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்து பணம் கைப்பற்றி இருக்கிறத நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ம் அதான் எல்லா செய்தியில வந்துருச்சு. அங்கிட்டு கொடுக்க வச்சு இங்க அண்ணாமலை போனை போட்டு பிடிக்க வச்சுட்டாருன்னு. அண்ணாமலைக்கு அதான வேலை, காட்டி கொடுக்கறது, டேஸ் டேஸ் கொடுக்கறது தானே வேலை. ஏக்கரே எட்டு போட்டும்பா, நான் இந்த தொகுதியில மாப்பிள்ளப்பா, எல்லா மக்களையுமா ஜெயிக்க வைப்பீங்களே. பயங்கர அமோகமா அன்பு செலுத்துறாங்க, அன்பு செலுத்துறாங்க. பலாப்பழத்துக்கு போட்டிருக்கோம்,
உங்க இது தொகுதிக்கு உட்பட்ட இடம் கேவி குப்பத்துல ஏழு லட்சம் ஒரு முதியவர் வீட்டுல வந்து ப பணம் ஆ ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் போய் பணம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
வீடு மேல ஏறி குதிச்சு போய் பிடிச்சிருக்காங்க.
அதுவும் வந்து அவர் பிஜேபின்ற மாதிரி ஒரு ப பரவலாகவும் போகுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்க என்னமோ தேர்தல் ஆணையம் ஏதோ பச்சு பண்ணுறாங்க. என் வண்டியில் வந்து செக் பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா. நான் நூறு கோடி வச்சுட்டு சுற்றுறேன். என் வண்டியில் நூறு கோடி வச்சுட்டு சுற்றுறேன், பிடிக்க வரவே மாட்டேங்கிறாங்க. ஆமாம், போட்டுருங்க, நெசமாக தான், யாரும் செக் பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா. சரி, லேட் ஆகுது, நான் போய்
சார், மோடி வேலூருக்கு வருகின்ற வருகையை வந்து திமுக கள்ள கூட்டணி பாஜகவோட வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்றாங்க. இவங்களோட பர்மிஷன் இல்லாம எப்படி மோடி வராருன்னு பல்வேறு தரப்பினர் பொதுவான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏப்பா பர்மிஷன் கொடுக்காட்டி என்ன சொல்லுவீங்க? பர்மிஷன் கொடுக்காட்டி திமுக வரைக்கும் நான் யாருக்கு வக்காலத்து வாங்குறோம்லாம் இல்லை. மோடி நான் நிற்கிறதுனால தான் வர்றாரு. ரோட் ஷோ பண்ணுறேன்னாங்க. இந்த ம மரத்தில் தொங்கிட்டு ஒன்று போமே, நீ ரோட் ஷோ போய் மணிப்பூரில் பண்ணு, ரோட் ஷோ போய் குஜராத்தில் பண்ணு, ரோட் ஷோ போய் அருணாச்சலத்தில் பண்ணுப்பா, அருணாச்சலத்துக்கு போப்பா.
சார், வேலூர் கோட்டை,
அருணா ஏ பிஜேபி ஜெயிச்சா அருணாச்சலம் போயிடும் தனியா, எல்லாமே தமிழ்நாடு துண்டு போயிடும், பஞ்சாப் பிச்சுக்கிட்டு போயிடும். அவ்வளோ பெரிய எனக்கு வேலை இருக்கு, போப்பா, மக்களை சந்திக்கணும்.
அதாவது பிரதமர் வந்து பத்தாம் தேதி வராரு.
இப்போ மக்களை பார்த்து ஓட்டு கேட்க விட மாட்டியா?
இல்ல சார், பிரதமர் பத்தாம் தேதி வராரு. அதே கோட்டை மைதானத்துல வந்து வழக்கமா வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஐம்பது ஆண்டு காலமா தொழுகை நடத்திட்டு வராங்க கோட்டை
ஆமா, இன்னைக்கு தேதி எட்டு. எங்க?
அந்த கோட்டை
மைதானத்துல.
ஆமா ஆமா,
மைதானத்துல
அதே நாள்ல வந்து ஒரு
ஐம்பது ஆண்டு காலமா தொழுகை நடத்த விடலை.
இல்ல இல்ல நடத்திட்டு இருக்காங்க.
இல்லைங்க, வெளியில கூட்டு தொழுகை,
ஆ
அந்த சமயத்துக்கு கரெக்டா இவங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அப்பதான் அதுதான் இப்போ வந்து விவாத பொருளா மாறி
அதாவது
ஆமா, அது கொத்பா நடக்கிற இடமா?
இருக்கு.
ஆ
அது எப்படி அது வரக்கூடாது? எங்க
அங்கதான் வந்து இப்ப பிரதமர் மோடி வந்து அந்த இடத்துலதான்,
தவறு தவறு. இதுல இருந்தே அவரோட மன ஊனம், அவங்களோட வக்கர புத்தி, அவங்களோட வக்கர புத்தியின் உச்சக்கட்டம் தெரியுது. ரம்ஜான் முதல் நாள் சிஏன்னா குத்பா வந்து வழக்கமாக கொண்டாடுற இடம். இப்போ அங்கே அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லை.
அனுமதி இல்லாட்டி நான் செருப்பால் அடிப்பேன்.
மோடி வர்றதுனால இப்ப
அதாவது அனுமதி கொடுத்திருந்தாங்க.
அதான் தவறு, மாபெரும் தவறு, மாபெரும் தவறு, மாபெரும் தவறு.
பண்ண முடியாது.
ஏன்னா ரம்ஜான் வந்து பத்து பதினொன்னு ரெண்டு நாள் ஏதாவது ஒரு நாள் வரும்னு சொல்லி.
அதாவது ஒரு மத நல்லிணக்கத்தை குலைக்கிறது, மத வெறியை உண்டு பண்றது, அவரோட மேடப்பே அப்படித்தாங்க. இப்போ அவர் நல்லா வேலை செஞ்சால் பாராட்டிட்டு போக போகிறோம். இதுலேருந்து அவரோட புத்தி தெரியுது. உண்மையான இந்து மக்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. நீ நீ யாரு அடுத்தவன மாதிரி. இங்கே மத நல்லிணக்கம் எல்லாம் இந்து மத கிறிஸ்டின் பட்டு எந்த வேறுபாடு இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடாது. ஐயா, அந்த ஆள் வந்து வேற எங்கேயும் இறங்க முடியாதா? இடம் இல்லையா? காடு பொட்டல் காடு ஆயிரக்கணக்காக இருக்கே, இந்த மலைகள் இருக்கே, மலை உச்சியில் இறங்கு, அங்கேருந்து ரோப் கார் போட்டு வா, போங்க ஐயா, போய் பொழப்ப பாருங்க ஐயா.